ஓம் சாய்ராம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழிலம் சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. செரிமான சக்தியை தூண்டுவதற்கான ஒரு எளிய தீர்வை இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். சாப்பிடும் உணவுகள் செரிமானம் ஆகாத போது அதில் இருக்கும் பாக்டீரியாக்களால் வயிற்றில் கேஸ் சேரும். அதுபோல் அதிக அளவிலான ஃபைபர் உணவுகள் ஜீரணிக்க தாமதமாகும். இந்த மாதிரி உணவுகளை நாம் அதிகமாக தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது வயிற்றில் கேஸ் சேர்ந்துடும். உணவு வகைகளை குறைத்துட்டு நீராகாரம் அதிகமாக எடுத்துக்கொள்ளலாம். சூப், கஞ்சி, ஜூஸ் போன்று எளிதில் ஜீரணமாகக்கூடியவற்றை நம்ம எடுத்துக்கும் பொழுது செரிமான சக்தி தூண்டப்படும். பெருஞ்சீரகம் இதற்கு உடனடி தீர்வு வழங்கும். தண்ணீரை சூடாக்கும் போது அதில் ஒரு சிட்டிகை பெருஞ்சீரகத்தை போட்டு நன்றாக கொதிக்க வைத்து குடிக்கும் பொழுது நம்மளுக்கு ஜீரண சத்து நன்றாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம இது கூட சிறிது புதினா இலைகளையும் சேர்த்து கொதிக்க வைத்து குடிக்கலாம். இதனால் நம்மளுக்கு ஜீரண மண்டலம் நன்றாக மேம்பட்டு ஜீரண சக்தி சரிவர இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் ரொம்ப எளிமையாக இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எழிலுடன் நலமாக வாழ வாழ்த்துக்கள்.